Hi hello welcome to our channel. இந்த வீடியோவில் எதை பற்றி ஷேர் பண்ணிக்க போகிறேன்னா ஆன்லைன் ஆரி கிளாஸ் அந்த டீட்டெயில்ஸ் தான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒருத்தவங்க என்கிட்ட ஆன்லைன் கிளாஸ் சேர்ந்துருக்காங்க. ஸோ அவங்களுக்கு உண்டான திங்ஸ் தான். ஸோ இப்போ ஆன்லைன் கிளாஸ் என்கிட்ட ஜாயின் பண்ணுறீங்கன்னா திங்ஸ் வேணும்னாலும் என்கிட்ட வாங்கிக்கலாம், இல்லை நீங்கள் வெளியில் வாங்கிக்கிறதுனாலும் வாங்கிக்கலாம். இப்போ ஃபீஸுன்னு பார்த்தீங்கன்னா 500 ருபீஸ் மட்டும்தான். ஸோ பேசிக் அட்வான்ஸ் எல்லாமே இருக்கும். அதில் ப்ரீ ரெக்கார்டட் வீடியோஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிவிடுவேன். அந்த லிங்க் ப்ரொவைட் பண்ணிட்டா நீங்கள் அதை பார்த்து கற்றுக்கிற மாதிரி இருக்கும். டவுட் ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் மெசேஜ் வந்து வாட்ஸ்அப் மூலமாக என்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். டவுட்டில் கிளியர் பண்ணுவேன். ஸோ பார்த்தீங்கன்னா திங்ஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து 1500 மெட்டீரியல்ஸ். பார்த்தீங்கன்னா இதில் 18 இன்ச்சு ஸ்டாண்டு ஃப்ரேமு, 2 ட்ரேசிங் ஷீட் இருக்கும், கார்பன் ஷீட்டு. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா நெட் கிளாத் வந்து 3 கலரில் கொடுத்துருப்பேன். கிளாத் பார்த்தீங்கன்னா பாப்ளின் கிளாத் வந்து 1 மீட்டர் கொடுத்துருப்பேன். ஸோ நார்மலாக இது நாடா, பைப்பிங் த்ரெட்டு, கட்டர் இது எல்லாமே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெட்டீரியல்ஸ்க்கு இப்போ இந்த கிளாஸுக்கு உண்டான பிக்சர்ஸ், ட்ராயிங்ஸ், அதோட இது எல்லாமே டீட்டெயில்ஸ் எல்லாமே ஒரு புக்லெட் மாதிரி ரெடி பண்ணியிருப்பேன். ஸோ அது எல்லாமே இருக்கும். பார்த்தீங்கன்னா கிளிப் ஸ்டோன்ஸு இது எல்லாமே கற்றுக்கிறதுக்காக தான். பேசிக்காக கற்றுக்கிறதுக்கு உண்டான திங்ஸ் எல்லாமே இருக்குது. அது இல்லாமல் இதில் ஒரு ப்ளவுஸ் 2 ப்ளவுஸ் கூட நீங்கள் ஒர்க் பண்ணலாம். அந்த அளவுக்கு உண்டான திங்ஸ் தான் இருக்குது. 100 கிராம்ஸ் சுகர் பீடே 100 கிராம்ஸ் தந்துடுவேன். இதெல்லாம் 20 கிராம்ஸ் தந்துடுவேன். ஸோ இதை பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. ஸோ உங்களுக்கு ஃபர்தராக டீட்டெயில்ஸ் ஏதாவது உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பாக இந்த நம்பருக்கு வந்து எனக்கு மெசேஜ் பண்ணலாம். ஸோ பார்த்தீங்கன்னா 500 ஃபீஸ் வந்து 500. ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்டு, ஏதாவது இன்னும் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த நம்பருக்கு கண்டிப்பாக வந்து மெசேஜ் பண்ணுங்கள். இப்போ இந்த திங்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா 1500 ருபீஸ் மெட்டீரியல்ஸ். ஷிப்பிங் சார்ஜ் வந்து நான் கம்மியாக தான் வாங்குறேன். ஸோ இதுலேயே இன்க்ளூட் ஆகிடும். ஒன்ஸ் உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா கண்டிப்பாக இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ இது எல்லாமே இருக்கும். உங்களுக்கு சப்போஸ் மெட்டீரியல்ஸ் வேணாம், கிளாஸ் மட்டும்தான், கிளாஸ் மட்டும் கற்றுக்கிட்டா போதுனாலும் ஓகே தான். நீங்கள் வெளியில் கூட வாங்கிக்கலாம். உங்களுக்கு என்னென்ன திங்ஸ்லாம் வேணும்னு நான் உங்களுக்கு லிஸ்ட் அனுப்பிடுவேன். ஸோ உங்களுக்கு அது நீங்கள் வெளியில் வாங்கிக்கிட்டாலும் சரி, இல்லை என்கிட்ட வாங்கிக்கிட்டாலும் சரி. ஸோ இந்த திங்ஸ் எல்லாமே இருக்கும். சப்போஸ் எனக்கு 1500க்கு வேணால், 1000க்கு மட்டும்தான் வேணும் அப்படின்னா அதுவும் அரேஞ்ச் பண்ணி தருவேன். 1000க்கு உண்டான திங்ஸ் எல்லாமே அரேஞ்ச் பண்ணி தருவேன். ஸோ உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி வாங்கிக்கலாம். ஸோ இதெல்லாம் தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு ஃபர்தராக டீட்டெயில்ஸ் சொன்னால் இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Thank you.